Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
வளர்ந்து வரும் கோலிவுட் காமெடி நடிகர் யோகி பாபு பற்றி பலரும் அறியாத உண்மைகள். பன்னி மூஞ்சி வாயன் என்ற பெயரால் புகழ் பெற்றவர் யோகி பாபு. தனித்துவமான உடல் மொழி, பேச்சு மொழியால் கோலிவுட் சினிமா காமெடியன் லிஸ்டில் தடம் பதிக்க ஆரம்பித்தார். இவரை திரையில் மட்டுமே பார்க்கும் பலருக்கும் இவர் வெறும் காமெடியன் என்றுதான் தெரியும். ஆனால் இவரை பற்றிய பல உண்மைகள் உங்களை ஆச்சரியப்படுத்தும் வகையில் அமைந்திருக்கும். இவரது பெயர் மாற்றத்தில் இருந்து தொழில் மாற்றம் வரை மறைந்திருக்கும் பின்னணி உண்மைகள் உங்களுக்காக. லொள்ளு சபா. விஜய் டிவியின் பிரபல நிகழ்ச்சி லொள்ளு சபா தான் யோகி பாபுக்கு அறிமுகம் கொடுத்தது. இயக்குனர் ராம்பாலா தான் இவரை கண்டெடுத்தார். தனித்துவ தோற்றம். யோகி பாபுவின் தனித்துவமான தோற்றம் கண்டுதான் ராம்பாலா இவரை தேர்வு செய்தார். இவரை நடிகராக அல்லது ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிக்கதான் அழைத்தார் ராம்பாலா. உதவி இயக்குனர். யோகி பாபு ராம்பாலாவிடம் உதவி இயக்குனராகவும் பணியாற்ற துவங்கினார். ஏறத்தாழ 2 வருடங்கள் இவர் ஸ்கிரிப்ட் எழுத உதவியாக இருந்தார். யோகி. அமீரின் யோகி படம்தான் வெள்ளித்திரையில் யோகி பாபுக்கு அறிமுகம். இந்த படத்தின் பெயர்தான் இவரின் பெயரின் முன்னாடி விசிட்டிங் கார்டு போல ஒட்டி கொண்டது. கால்பந்தாட்ட வீரர். சமீப காலமாக யோகி பாபு மாநில அளவில் கால்பந்தாட்ட வீரராக விளையாடியவர் என்ற செய்தியும் பரவலாக பரவி வருகிறது. ஆரம்பத்தில் காமெடியனாக மட்டும் ஜொலித்த யோகி பாபு ஆண்டவன் கட்டளையில்தான் ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகர் எனவும் நிரூபித்தார்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.